அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் நம்ம குர்ஆனில் இருக்கக்கூடிய மிக சிறந்த இரண்டு குர்ஆன் வசனங்களை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்களோ, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு மிகச்சிறந்த வசனங்களை நீங்கள் ஓதிவிட்டு அல்லாஹு தலாவிடத்தில் துஆ செய்யும்போது அல்லாஹு தலா உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹு தலா நிறைவேற்றி தருகிறான். இந்த இரண்டு வசனங்களை நீங்கள் ஓதுனதன் காரணத்தினால அல்லாஹு தலா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையை நீக்குவான், உங்களுடைய பண கஷ்டங்களை நீக்குவான், உங்கள் வீட்டில் பரக்கத்தை உண்டாக்குவான், உங்களுடைய தொழில்களில் பரக்கத்தை உண்டாக்குவான். நீங்கள் வேலைக்கு போறீங்களா, உங்களுடைய வேலைகளில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். உங்களுக்கு வறுமை என்பதே இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது, வீட்டில் பிரச்சனைகள் இருக்காது. இவ்வளவு சிறப்பு இருக்கிறது இந்த இரண்டு வசனங்களை நம்ம மஹ்ரிப்க்கு பிறகு ஓதி வர்றதுனால இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு வசனங்களை பற்றி சொல்றாங்க. அல்லாஹு தஆலா வானம் பூமி இந்த இரண்டையும் படைப்பதற்கு ஆயிரம் வருடத்துக்கு முன்பாகவே ஒரு கிதாபை எழுதுகிறான். அந்த கிதாபிலிருந்து இரண்டு வசனங்களை இறக்கி குர்ஆன்லேயே மிகப்பெரிய சூறாவா இருக்கக்கூடிய சூரத்துல் அல் பக்கராவை முடிக்கிறான். அல்லாஹு தாலா இந்த இரண்டு வசனங்கள் யார் வீட்டில் ஓதப்படுகிறதோ அவருடைய வீட்டில் ஷைத்தான் நெருங்க மாட்டான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்துக்கு நேர்வழி காட்டுவதற்காக தான் இந்த குர்ஆனை இறக்கியிருக்கான். இந்த குர்ஆன்ல இருக்கக்கூடிய மிக சிறப்பான இந்த இரண்டு வசனங்களை நம்ம தினமும் மஹ்ரிப்க்கு பிறகு ஓதி வர்றதுனால நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இவை அனைத்திற்கும் இந்த இரண்டு வசனங்கள் மிக சிறந்த தீர்வாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அந்த இரண்டு வசனங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசூலிஹி வ காலு சமிஅனா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வஸ்அஹா லஹா மா கஸபத் அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவு அஹ்தஅனா ரப்பனா வலா தஅமில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கபிலினா ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாக்கத லனா பிஹி ஃபஅஃபு அன்னா ஃபஅஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இறைத்தூதர் நம் இறைவனிடமிருந்து நமக்கு அருள் பெற்றதை நம்புகிறார். அவ்வாறே முஃமின்களும் நம்புகின்றனர். இவர்கள் யாவரும் அல்லாஹ்வையும் அவனுடைய மலக்குகளையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் நம்புகிறார்கள். நாம் இறை தூதர்களில் எவர் ஒருவரையும் பிரித்து வேற்றுமை பாராட்டுவதில்லை என்றும், இன்னும் நாங்கள் செவிமடித்தோம், உன் கட்டளைகளுக்கு நாங்கள் வழிபட்டோம், எங்கள் இறைவனே உன்னிடமே மன்னிப்பு கோருகிறோம், நாங்கள் மீளுவதும் உன்னிடமேதான் என்று கூறுகிறார்கள். அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அது தாங்கிக் கொள்ள முடியாத அளவு கஷ்டத்தை கொடுப்பதில்லை. அது சம்பாதித்ததின் நன்மை அதற்கே, அது சம்பாதித்த தீமையும் அதற்கே. முஃமின்களே, பிரார்த்தனை செய்யுங்கள், எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து போயிருப்பினும் அல்லது நாங்கள் தவறு செய்திருப்பினும் எங்களை குற்றம் பிடிக்காதிருப்பாயாக. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சுமத்திய சுமையை போன்று எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் இறைவா, எங்கள் சக்திக்கப்பாற்பட்ட எங்களால் தாங்க முடியாத சுமையை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் பாவங்களை நீக்கி பொறுத்தருள்வாயாக, எங்களை மன்னித்தருள்வாயாக, எங்கள் மீது கருணை புரிவாயாக. நீயே எங்கள் பாதுகாவலன். காஃபிரான கூட்டத்தாரின் மீது நாங்கள் வெற்றியடைய எங்களுக்கு உதவி செய்வாயாக இன்ஷா அல்லாஹ். இந்த இரண்டு வசனங்கள் யாருடைய வீட்டில் மூன்று இரவுகள் ஓர ஓதப்படுகிறதோ அவருடைய வீட்டில் ஷைத்தானுடைய தீண்டுதல் இருக்காது. தீய எண்ணங்கள், தீய செயல்கள் இது போன்ற விஷயங்கள் நடக்காது. அல்லாஹு தஆலாவினுடைய பாதுகாப்பு கிடைக்கும். நம்மளுடைய வீடுகளில் வறுமை இருக்காது, பரக்கத் ஏற்படும், தொழில்களில் பரக்கத் ஏற்படும், நம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் பரக்கத் ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். இதனை நம்ம அனைவரும் கடைபிடித்து வருவோம். இதனுடைய பலன்களை அல்லாஹு தஆலா நம்ம அடைவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இதை அவர்களும் தெரிந்து கொண்டு அவர்களும் இதை ஓதட்டும் இன்ஷா அல்லாஹ். அதற்கான நன்மைகளை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் வழங்குவான். இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரெல்லாம் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்களோ ஃபர்ஸ்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே போல் இந்த வீடியோவை எத்தனை பேர் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எத்தனை பேர் உங்களில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு என்னால் தெரிஞ்சுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற நிறைய நன்மையான விஷயங்கள், துஆக்கள், திக்ர்கள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. ஸோ மறக்காமல் உங்களுக்கு தேவையான திக்ர்களை பார்த்து தெரிந்து கொண்டு அதை பலனடையுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.